ஒரு மாரண பூஜை பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கிறேன். அதை நான் நேரடியாக காட்டுறேன். அதை கொஞ்சம் நீங்கள் செய்து பார்த்து கற்றுக்குங்க. இந்த மாரண பூஜை வந்து நீங்கள் எதிரிகளுக்கு மட்டும் பண்ண வேணாம். பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் அதை நீங்கள் வந்து போக வைக்கலாம். பில்லி, சூனியம், ஏவல், சேனை வைக்கலாம். ரெண்டுத்தையும் நீங்கள் கற்றுக்குங்க. அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று, ஞாயிறு அன்று சூனியம், ஏவல், செய்வினை, பேய், பிசாசுகளை எப்படி ஆவாகனம் செய்வது மயானத்தில், அதற்கு எப்படி நம்ம படையல் போடுவது, மயான பூஜை எப்படி செய்வது, நேரடியாகவே நான் அசுர குருவாகப்பட்ட நான் சிஷ்யர்களுக்கு நேரடியாகவே கற்றுத்தர போகிறேன். ஏன்னா வந்து மயான பூஜை வந்து நான் இது வரைக்கும் யாரும் கற்றுக் கொடுத்ததில்லை. எல்லாருமே அவங்கவுங்க ஒரு மாதிரியாக பண்ணுறாங்க. மயான பூஜையை நேரடியாக கற்றுத்தர போகிறேன். ஏன்னா பல பேர் வந்து இந்த நான் எதுக்காக நான் வந்து பயிற்சி நான் லைவில் போடுறேன்னா, சில பேர் வந்து அதற்கு கண்டிப்பாக பல பேருக்கு வந்து ஆர்வம் இருக்கும். சில பேர் வந்து பண கஷ்டங்கள் இருக்கும். அதனால தான் நான் பயிற்சியை கூட நான் லைவில் போடுறேன். சரிங்களா? யார் யாருக்கு இந்த மாந்திரிக பயிற்சி யார் யார் கற்றுக்க போகிறீங்களோ அவங்க நேரடியாக வந்துடுங்க. திருச்சியில் தான் பயிற்சி வைக்க போகிறேன். அதனால் திருச்சி வர முடிஞ்சால் திருச்சி வந்துடுங்க. மயான பயிற்சிக்கு கண்டிப்பாக காணிக்கை நான் வந்து வைக்க போகிறேன். புரியுதுங்களா? ஐயா, மாந்திரீகம் கற்றுக்கொண்டால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வருமா? பிள்ளைகள் இருக்கும் பாதிப்பு வருமா? எந்த ஒரு பாதிப்பும் வராது. வணக்கம் குருஜி, வணக்கம். வீட்டு வேலைக்காரி இடம் அப்பாவை இருந்து பிரிக்கணும். அப்பா நீங்கள் வாங்கலாம்ப்பா, நீங்கள் நேரடியாக வாங்கப்பா. நீங்கள் மாந்திரிக பயிற்சி யார் யார் கற்றுக்க ஆசைப்படுறீங்களோ அவங்க அனைவரும் சரி பயிற்சிக்கு வந்துருங்க. சாந்தி வணக்கம். சதீஷ். இந்த மயான பயிற்சியில் காளி, நான் மயானத்தில் அமர்ந்து உங்களுக்கு தீட்சை கொடுப்பது காளி, வராகி, வைரவர், குட்டி சாத்தான், குருளி, மோகினி, இதர தேவதைகள் வந்து மயானத்தில் உட்கார வைத்து நான் ஆவாகனம் பண்ணி தரப்போகிறேன். ஏன்னா அது மிகவும் நல்லது.
நான் குரலி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். குரலி வந்து மிகவும் ஒரு தெய்வீகமான தேவதை. காளிக்கும் குரலிக்கும் காட்டேரிக்கும் குரலிக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. காட்டேரி கும்பிட்டால் குரலி வருவா, குரலியை கும்பிட்டா காட்டேரி வருவா. ஐயா, ஒருவர் மீது இருக்கும் ஏவலை என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வைக்கும் முறை சொல்லுங்க. இங்க பாருங்க வராகன், எப்பொழுதுமே சரி நம்மக்கிட்ட தேவதை வலிமையாக இருக்கணும். வலிமையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறபடி எல்லாமே பண்ண முடியும். அதுக்கு முதல்ல உங்களை நீங்கள் வந்து பூஜை செய்து உங்களுடைய தேவதைகளை வந்து சித்தி செய்து வச்சுக்கணும் அதிகமாக. புரியுதுங்களா? இப்போ ஒரு காட்டேரி மந்திரத்தில் பாருங்க, அகஸ்திய பெருமான் சொல்லிக்கிறாரு, காட்டேரி குரலி வா, மசான சாத்தானே வா, ரத்த காட்டேரி வா, மேதினில் அடங்காத குரலி வா, நந்து சிங்கா குமரு சிங்கா மாடு சிங்கா மயிர்குரலி முண்டை கண்ணாயின்னு ஒரு பெரிய மந்திரம் வரும். இதெல்லாம் சொன்னோன்னே இங்கே ஓடிடுவீங்க. குரலி மந்திரம் பயங்கரமாக இருக்கும். அண்ணா கூமாப்பட்டி. ஓ, நீ கூமாப்பட்டி பையன் தானப்பா, நல்லா இருக்கிறியாப்பா? நீங்கள் ஜின்னு தானே கேட்டீங்க. ஐயா, வீட்டில் செய்வினை இருந்தால் அது எப்படி போக்குவது? வீட்டில் செய்வினை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போக்க முடியாது. ஏன்னா வினை என்பது எப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு செயல்களும் பண்ண முடியும், எந்த ஒரு வேலைகளும் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் வந்து ஒரு பித்து பூச்சி மேலே இருப்பீங்க. அதை செய்யும் வினை. நீங்கள் சொன்ன மந்திரம் சொல்லக்கூடாது வீடியோ சொன்னீங்க குருஜி. எந்த மந்திரம் சொல்லக்கூடாது சொல்லுங்கள். ஆமாம் அண்ணா, எப்படி வரவன்? இப்போ கூமாப்பட்டியிலேருந்து நீ வந்து திருச்சி வர முடியாதாப்பா? பயிற்சியில் சிஷ்யர்கள் கலந்துக்குங்க. அதே போல் கேரளாவில் வந்து குட்டிச்சாத்தான் கோவில் ஆவாகனம் பண்ண போகிறேன். அவங்க வந்து எப்படின்னா ஒரு சில தேவதைகள் ஆவாகனம் பண்ண கூப்பிட்டாங்க. அதை நேரடியாக நான் காட்டுறேன். ஆனால் அது என்ன கேரளாவில் அதுதான் வந்து பழமையான குட்டிச்சாத்தான் கோவில். அங்கே வந்து ஒரு தேவதை ஆவாகனம் பண்ண சொன்னாங்க. அதை நான் பண்ணும்போது நேரடியாக காட்டுறேன். புரியுதுங்களா? யார் கேரளாவுக்கே குட்டி சாத்தான் ஆவாகனம் பண்ணுறாங்கன்னு அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. சின்ன கருப்பு ஒரு பெரிய பெரிய கருப்பை பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். கஜலட்சுமி ஐயா, தவமுனி மந்திரம் சொல்லுங்கள். ஓம் தவமுனீஸ்வராய ஐயம் கிளாம் சம் ஓம் ஸ்ரீ நம சிவாய.
ஐயா கோவை சதீஷ் ஐயா சாப்பிட்டீங்களா ஐயா? இல்லப்பா, சாப்பிடலப்பா. ஓகே, நீங்கள் திருச்சி வரணும். பார்க்குறேன், கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன். இந்த அண்ணா காலை வணக்கம். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக ஆகட்டும் அண்ணா. இல்லைங்க, இன்னைக்கு ஒரு 4 பேருக்கு மரண அது கை கால் ஸ்தம்பனம், பிரிப்பது, குடும்பத்தை பிரிப்பது, கை கால் ஸ்தம்பனம், ஒரு 10 விதமான பூஜை செய்ய போகிறேன். அது எல்லாமே கெட்ட வேலை தான். ஐயா காம மோகினிக்கும் காம யக்ஷிகளும் உள்ள பலன் மற்றும் வித்தியாசம் சொல்லுங்கள். சித்தி செய்ய இரண்டில் எளிய. இங்க பாருங்க, எந்த ஒரு தேவதையும் சரி எளிமையான தேவதை இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவதை சித்தியாகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதனால பூஜை செய்யும் பொழுது தெளிவாக நிறுத்தி நிதானமாக உங்களுடைய குருமாருடைய அறிவுரைப்படி நீங்கள் பூஜை பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் குருமார்கள் வந்து 99% பேர் எல்லாமே சரி எல்லாத்தையும் மறைப்பாங்க. ஏன்னா சிஷ்யர்கள் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு எண்ணங்கள் வரும். இந்த மயான பயிற்சியில் இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க, ஆண் பெண் பிரிஞ்சு போனவங்க, இந்த பிஸ்னஸ் லோஷ்னி, நீங்கள் வந்து அது ஒரு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த மந்திரத்தை அனுப்புகிறேன் லோஷ்னி. இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அனுப்பிச்சு தரலாம் சொல்லிருக்கிறேன், மந்திரம் தரலாம் சொல்லிருக்கிறேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மயானத்துக்கு வந்துருங்க. நான் அப்போ வந்து உங்களுக்கு ஆவாகனம் பண்ணி நான் டப்பு டப்புன்னு கையில் கொடுத்துருவேன். ஏன்னா மயானத்தில் பூஜை செய்தால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நாள் அந்த சக்ஸஸ் ஆகிடும். ஞாபகம் வச்சுங்க. நான் வரவா திருச்சிக்கு? உங்களுக்கு என்ன தேவதை வேணும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுப்பா. என்ன தேவதை வேணும் அது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் ஆவாகனம் பண்ணி நான் வச்சுருவேன். சரிங்களா? யார் யாருக்கு என்னென்ன தேவதை வேணுமோ நீங்கள் மெசேஜ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். புரியுதுங்களா?
யாருப்பா? லைவ் பண்ணிக்கலாம். ஹலோ. ஹலோ. ஆ. அம்மா. ஐயோ ஐயோ. என்னது? ஓ, இந்த அடாப்டர் இது சுவிட்சா? ம், சரிப்பா, நன்றி. எதுக்குப்பா? என்ன என்ன காரணம்? வாழ்க வளமுடன், நன்றி. அகோரமாயன் அப்படிப்பா. அகோரமாயன் இருக்கிறதுல மிகப்பெரிய தேவதையை வணங்குறாரு. அந்த தேவதை பேர் சொல்ல முடியாது. ஆ, சொல்ல வேணாம். அந்த தேவதை வணங்கினா ஜிஞ்சரி வேணாம், கண்டுபிடிச்சிருவாங்க. ஆ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிடலப்பா. 4 டேஸாக காய்ச்சல். என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? குருவே சரணம், குருபாதம் பணிந்தேன். ராஜசேகர், ராஜசேகர், அந்த இடம் ரெடி ஆயிடுச்சுங்களா கோயில் கட்டுறதுக்கு? ஜின்னு வேணுங்களா? நீங்கள் ஜின்னு வணங்குற மாதிரியா இருந்தால் உங்களோட பேர், ஃபோட்டோ, அம்மா பேர், அப்பா பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்ப, உடனே அனுப்புங்க. உங்கள் தாத்தா பேர் அனுப்பணும், சரிங்களா? ஏன்னா ஜின்னு வணங்குவது சாதாரண விஷயம் இல்லை. அது கரெக்டாக நீங்கள் வந்து முறைப்படி நீங்கள் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனா, ஒருத்தர் என்கிட்ட பணம் மனம் பணமா மனமா தர மாட்றாங்க. மதுரை நான், அவ மலேசியா போட்டு தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை.
அவங்க பேர் போட்டு அனுப்புங்க. வணக்கம் ஐயா, குரலி பற்றி சொல்லுங்கள் ஐயா. குரலி வந்து சொல்கிறேனே, குரலியை வந்து நீங்கள் குறி சொல்ல பயன்படுத்தலாம், வித்தை செய்ய பயன்படுத்தலாம், அதாவது இந்த மாயாஜாலம் பண்ண பயன்படுத்தலாம். அதற்கு மந்திரங்கள்லாம் இருக்குது. ஓம் மதனமாய மாயா குரலி குட்டிய வா வா மந்திரம், நல்ல மந்திரம் அது. கோவில் கட்டட்டும். காளி அண்ணா, நீங்கள் மாந்திரீக பயிற்சியில் செய்கிற மந்திரம், யந்திரம் மற்றும் பூஜை முறைகள் அனைத்தும் ரகசியங்களும் தெளிவாக வீடியோவாக பதிவு செய்ய கொண்டு வாருங்கள். நான் எங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ நேரடியாக வரமாட்டீங்களா? ஐயா, ஒருவர் மாந்திரிகம் முதல் முறை தொடங்கும் போது கண்டிப்பாக வந்து மாந்திரிகத்தில் ஒரு தேவதையை முதல்ல நீங்கள் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழை பரமேஸ்வரர் வணங்கியே தீரணும். வாழையை நீங்கள் வணங்கினா மட்டும்தான், வாழை பரமேஸ்வரர் வணங்கினா மட்டும்தான் நீங்கள் வந்து மாந்திரிகத்தில் ஒரு நிலையாக நீங்கள் வருவீங்க. எடுத்த உடனே காளி, எடுத்த உடனே வராகி, பைரவர் அப்படி இருந்தாலும் வாழை பரமேஸ்வரி வணங்கணும். பையனுக்கு வேலை எப்பொழுது கிடைக்கும்? வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண சொல்கிறேன். எல்லாம் நல்லபடியாக முடிய வேண்டும். எப்பவும் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும். பாலகிருஷ்ணா, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. மயான பயிற்சியில் அனைத்து சிஷ்யரும் கலந்துக்குங்க, சொல்லிட்டேன், புரியுதுங்களா? அங்காள பரமேஸ்வரி மூலம் மந்திரம் கிடைக்குமா? இருக்குது. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண, கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், சரிங்களா? பயிற்சிக்கு அனைவரும் வந்துடுங்க. நன்றி.